ஏம்மா இப்படி நல்ல நாள் அதுவுமா அழுதுட்டு இருக்கீங்க?
என் பொண்ணு என்னை இப்படி ஏமாத்துவா நினைக்கவே இல்ல.
சரி, சீதா எங்க?
சீதா எங்க போனா?
சீதாவும் அக்காவும் மாமாவை தேடி போயிருக்காங்க.
உன் பொண்டாட்டி இந்த அருணோட ஓடி போயிருச்சு. அதுல நீ அசிங்கப்பட்டுட்ட, சரியா?
பொண்டாட்டிய பத்தி ஏதாவது தப்பா பேசுன குடல் உருவிடுவேன்.
மாமா, என் வாழ்க்கையில எனக்கு ரொம்ப முக்கியமான நாள். நீங்க இல்லாம அது நடக்க கூடாது மாமா.
அதான் ஏற்கனவே நடத்திட்டீங்களே, அன்னைக்கு தெரியும் இந்த மாமா முக்கியம்னு.
என்ன மன்னிச்சிருங்க மாமா, நான் பண்ணது தப்புதான் மாமா.
நீ ஏமா மன்னிப்பு கேக்குற? நீ என்ன தப்பு பண்ண? பாவம் கல்யாண மாப்பிள்ள வெயிட் பண்ணுவாரு, கூட்டு போ.
இப்ப ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ பேசாத. அன்னைக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல நீ உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சல செல்வம், முருகனுக்கு ஒரு வேலையை ரெஜிஸ்டர் ஆபீஸ் வரைக்கும் போனேன்டா. அன்னைக்கு தான்டா இவ்வளோ அங்க இருந்தா, அந்த அருணும் அங்க இருந்தான். ஆனா எனக்கு எதுவுமே தோணாம போச்சு. ஏன் ஏன்னா என் பொண்டாட்டி என்ன ஏமாத்த மாட்டான்னு நினைச்சேன். தரமான சம்பவமா பண்ணிட்டமா நீ.
ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் இவ்வளவு பெருசுப்படுத்துறீங்க.
எதுப்பா சின்ன விஷயம்? என் பொண்ண எனக்கு தெரியாம நீங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்க, இது சின்ன விஷயமா? இது தப்புன்னு உங்களுக்கு தோணலையா? நீங்க உங்க அம்மா கிட்டயாவது சொல்லிருக்கணுமா வேண்டாமா? பெத்தவங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு இளக்காரமா போயிடுச்சா?
சீதாவுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல, இப்பவே நான் அவளுக்கு ஹஸ்பண்ட் ஆயிட்டேன். என்கிட்ட சொல்லாம எப்படி போனா?
ஏன் தம்பி, இன்னும் ஊரறிய உங்களுக்கு கல்யாணமே நடக்கல, அதுக்குள்ள சீதா சொல்லாம போயிட்டான்னு இவ்ளோ கோவப்படுறீங்களே. என் மாப்பிள்ள கூட மீனாவுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கா. அவருக்கு தெரியாம அவ இப்படி பண்ணது அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். அத கொஞ்சம் யோசனை பண்ணி பாத்தீங்களா? எனக்கு எங்க மாப்பிள்ள வரணும், அவர் இல்லாம இந்த கல்யாணம் நடக்காது.
அருண் ஃபோன் பண்ணிட்டு இருக்காரு, தயவு செஞ்சு வாங்க.
அவன் போன் பண்ணா எனக்கு என்ன? அவன் தான் கல்யாண மாப்பிள்ள, பொண்ணு எங்கன்னு தேடுறான். நீ கூட்டிட்டு கிளம்பு.
டேய் முத்து, வாடா, எதுவா இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்ச உடனே பேசிக்கலாம்.
கல்யாணம் தான் முடிஞ்சுடா. இது சும்மா என்ன மாதிரி ஏமாந்த முட்டாள திரும்பவும் முட்டாளாக்குறதுக்காக நடக்கிற கல்யாணம்.
இன்ஸ்பெக்டர் வேற வந்திருக்காருமா, கல்யாணம் நடக்குமா இல்லையான்னு தெரியலையே. எல்லாரும் முன்னாடி என் மானம் போகுதுமா. என் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. எவ்வளவு நேரம் எல்லாரும் வெயிட் பண்ண வைக்கிறது?
இதையெல்லாம் நீங்க முன்னாடியே யோசனை பண்ணிருக்கணும். நீங்க பண்ண தப்பாலதான் இப்படி எல்லாம் நடக்குது.
நானும் ஃபோன் பண்ணமா, அவன் எடுக்கல.
பையன் வரலன்னா எனக்கு பிரச்சனை இல்ல, சீதாவும் கிளம்பி போயிருக்கா. எல்லாருக்கும் என்ன பதில் சொல்றது?
இனிமே என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? அதான் கல்யாணத்தை யாருக்கும் தெரியாம முன்னாடியே பண்ணிட்டீங்கல்ல. கல்யாணம் நடக்கிற மாதிரி தெரியல, எல்லாரையும் கிளம்பி போக சொல்ல வேண்டியதுதான்.
அது உன் தங்கச்சி அழுதான், நம்மளால அவ அழக்கூடாதுன்னு தான் நான் இங்கே வந்தேன். அது ஒரு ரெண்டாவது கல்யாணம் வேற, சிறப்பாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்துங்க, நான் கிளம்புறேன். நான் இனிமேல் உங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிட மாட்டேன், வீட்டு பக்கமும் வரமாட்டேன். நீயும் இந்த வீட்டுக்கு வந்துடாத.